விஜயகாந்த் ஐயாவுடைய இறப்பு வந்து ரொம்ப தமிழ்நாட்டுக்கு, அதாவது நமக்கு மட்டும் குடும்பத்தாருக்கு மட்டும் குடும்பத்தாருக்கும் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு. அவர் நூலை விட்டு பார்த்தார், அரசியல் கட்சி ஆரம்பிக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை விட்ட உடனே கலைஞர் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தனால அவர் புல்டோசரை விட்டார்.
ம்.
அவர் அவருடைய கல்யாண மண்டபத்துக்கு அந்த பேசத்துக்கு கூட ஆள் இல்லாத ஒரு மனுஷன் எத்தனை நாள் தான் பொண்டாட்டியே பார்த்து சுற்றிட்டு இருப்பார்.
கட்டிடம் கல்யாண மண்டபம்.
அப்படி நடிகர் சங்கம் கடன் கடன் இருக்கும் போது அண்ணன் ராதாரவியிடம் வந்து சொல்கிறாரு, இது மாதிரி விஷயம் இருக்குது, என்னடா பார்த்தலாம் ரவி, ஏற்பாடு பண்ண சொல்லி அவரு வாகை சந்திரசேகரெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாளத்தை கூட்டி அதற்கு நிதியை திரட்டி.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளரும் தகவல் உரிமை அடிப்படையில் பல்வேறு வழக்குகளையும் சந்தித்தவரும் பொதுநல வழக்கு மூலியமாக பொதுமக்களுக்கு நல்ல நன்மைகளை நிகழ்த்தி வரும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையால் சட்டப்பேரவையில் புகழாரம் சூட்டப்பட்ட ஒரு பத்திரிகையாளர், மூத்த செய்தியாளர் வாராக்கி அவர்களை தான் சந்திக்கப் போகிறோம். வணக்கம் வாராக்கி.
வணக்கம் சகோதரா.
இன்னைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து இப்ப நம்ம என்ன பேச போறோம்னா, தேமுதிகவுடைய அவருடைய விஜயகாந்துடைய மறைவு உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு வந்து வருகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து அந்த கட்சி வந்து அந்த கட்சியினோட தேமுதிகவுடைய நிலைப்பாடு என்ன, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் வந்து யாருடன் கூட்டணி வைப்பார், ஒரு கட்சிக்கு தலைவன் இல்லாமல் நிர்வாகிகள் தொண்ட தொண்டருடைய நிலைப்பாடு என்ன, அதை பத்தி உங்களுக்கு சொல்லுங்க.
அதனால் முதல்ல நம்ம வந்து விஜயகாந்த் ஐயாவுடைய இறப்பு வந்து ரொம்ப தமிழ்நாட்டுக்கு, அதாவது நமக்கு மட்டும் குடும்பத்தாருக்கு மட்டும் குடும்பத்தாருக்கும் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு. அவர் திமுகவுடைய தலைவர் கலைஞரோட எந்த அளவுக்கு நெருக்கத்தில் இருந்தாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போனால் அந்த திருமணத்தையே நடத்தி வைத்தவர் திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் தான் பண்ணார்.
கலைஞர் அவர்கள் மூப்பனார்.
அப்படி ஒரு அவர் மீது உள்ள ஒரு ஈடுபாடு, பாசம், மற்ற விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அவர் ஏன் இன்னொரு இயக்கத்தை திரும்பவும் அவர் ஏன் அவர் மேலே இவ்வளோ ஈடுபாடு இருந்து கூட இன்னொரு இயக்கத்தை கொண்டு வரணும்னு நினைத்தார் அப்படின்னு பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடி இந்த திமுகவுக்கு அவர் செய்த நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஒரு காலகட்டத்தில் வந்து திமுகவுடைய இயக்கம் வந்து அப்படியே தேய்ந்த நிலைக்கு வரும்போது காங்கிரஸ் இயக்கத்தை விட்டு வந்து அன்றைய சூழ்நிலையில் ராம் ஐயா மூப்பனார் அவர்கள் வந்து வெளியேறினார். அன்றைக்கு வந்து விஜயகாந்த் மீதும் மூப்பனார் மிகப்பெரிய பற்று வைத்திருந்தாலும் விஜயகாந்த் அவர் மீது அளவில்லாத அன்பை வைத்தவர் மூப்பனார் மீது. ஏன்னா பேசிக்காகவே அவரோட குடும்பம் வந்து காங்கிரஸ் குடும்பம். அந்த சூழ்நிலையில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து முதலமைச்சருடைய முன்னாள் முதலமைச்சருடைய ஜெயலலிதாவுடைய மேலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோபம், அது ஒரு விரக்தி, மக்கள்கிட்டையும் அது போய் ஈஸியாக சேர்ந்தது.
ஈஸியா சார்.
அந்த நேரத்தில் வந்து இவர் ஒரு வாய்ஸ், அதாவது திமுக என்கின்ற இயக்கம் அண்ணா ஆசிர் பெற்ற சின்னம் அப்படின்னு சொன்ன காலகட்டங்கள் போய் ரஜினி ஆசிர் பெற்ற சின்னம் அப்படின்னு இன்னைக்கு அந்த செவுரு செவுரு அப்போ இந்த சுவர் விளம்பரங்கள் எல்லாத்துலேயுமே அதை வந்து பதியப்பட்டது, போஸ்டர்களில் பதியப்பட்டது.
அந்த காலகட்டத்தில் பேசினாங்க,
அந்த மாதிரியான சூழ்நிலைகளை தொடர்ந்து வந்துட்டு இருந்தது. அவர் ஒரு வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணம் அந்த நேரங்களில். அடுத்ததாக வந்து கலைஞருக்கு வந்து அதுக்கப்புறம் அம்மையாருடைய ஆட்சி போய் திமுக ஆட்சி வருது. திமுக ஆட்சிக்கு திரும்பவும் அண்ணா திமுக ஆட்சி வந்து அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் போது நடிகர் சங்கத்துடைய தலைவராக இருந்து விஜயகாந்த் அவர்கள் அனைத்து நடிகர்களையுமே அழைத்து ஒரு விழாவில் தங்க பேனாவை அளித்து, ஆளுயர அளவுக்கு வந்து ஒரு தங்க பேனாவை கொடுத்து கலைஞரை வந்து மகுடம் சூட்டி, இந்த தேர்தல் வந்து உங்களை வெற்றி வெற்றி பெறுவதற்கு நாங்கள்லாம் பாடுபடுவோம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய உத்தரவாதத்தை கொடுத்து மக்கள் மத்தியில் கலைஞர் மீது ஒரு ஒரு அலை வீசுவதற்கு காரணமாக இருந்தவர் தான் இந்த ஆட்சி. திமுக ஆட்சி இரண்டாவது முறையும் ஆட்சி உட்கார்வதற்கு அது பெரிய மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர் விஜயகாந்த். அப்படி ஒரு மாபெரும் மனிதன் ஏன் இன்னொரு இயக்கம் அவர் ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் சில வழிகள் இருந்தால் தான் அது வந்து அந்த வழி எப்படி ஏற்படுதுன்னா, இவ்வளோ நம்ம அவர் மீது இந்த பாசம் சூழ்நிலைகள் இதெல்லாம் தாண்டி அவர் வந்து எம்ஜிஆர் மீது அதிகப்படியான பாசம் உள்ளவர். அதனால தான் எம்ஜிஆர் உபயோகப்படுத்திய புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உபயோகப்படுத்திய கேரவன் முதற்கொண்டு அம்மையார் மறைந்த ஜானகி அம்மையார் வந்து இவருக்கே பரிசளிக்கப்பட்டு அது அதைத்தான் இன்றைக்கும் அதை பயன்படுத்துறதுக்கான சில வேலைகளை பண்ணார்.
இவர் கொடுத்தாங்க
ஆல்ட்ரேஷன் பண்ணி செலவு பண்ணி அந்த வண்டியை, ஏன்னா ஒரு ராசியாகவே அது இருந்துச்சு அவருக்கு. இப்படியாப்பட்டவர். ஏன்னா எம்ஜிஆர் ஃபாலோப்பில் இருக்கும்போது மக்கள் ரசிகர் மன்றங்களை வந்து தமிழ்நாட்டில் குக்கிராமங்கள் வரையும் கொண்டு போய் சேர்த்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர் எம்ஜிஆருக்கு பிறகுன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு மட்டும்தான் சரி.
விஜயகாந்த்.
ஏன்னா பல கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய நடிகர்கள், நான் யாருன்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், ரஜினிகாந்தில் ஆரம்பித்து கமலஹாசன் ஆரம்பித்து இன்னும் பல்வேறு விதமான நடிகர்கள்லாம் ஆரம்பித்து அந்த கோடி கோடியாக சம்பாதிச்சு வாடகை கூட கட்ட மாட்டானுங்க அந்த வாடகை பில்டிங்கில் இருக்கவனுக்கு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜய்
அந்த பில்டிங்கை சொந்தமாக்குற அளவுக்கு காசு இருந்தால் கூட அந்த மாதிரியான நடிகர்கள்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க. அடுத்தவர்களுடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடிய நடிகனாகவும் சில பேர் இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக நடிகர் சங்கத்துடைய பொறுப்புள்ள ட்ரஸ்டியாக வந்து கமலஹாசன் போன்ற ஆட்கள்லாம் காசு ஆட்டையை போட்டதுக்கு அதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்படி நடிகர் சங்கம் கடன் கடன் இருக்கும் போது அண்ணன் ராதாரவியிடம் வந்து சொல்றாரு, இது மாதிரி விஷயம் இருக்கு, என்னடா பார்த்தலாம் ரவி, ஏற்பாடு பண்ணுவோம்டான்னு சொல்லி அவரு வாகை சந்திரசேகர் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாளத்தை கூட்டி அதற்கு நிதியை திரட்டி, அன்னைய சூழ்நிலை ரெண்டு கோடி ரூபான்றது மிகப்பெரிய தொகை, சந்தா கூட கட்ட மாட்டோம் நம்மளால், அவ்வளோ கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில அந்த நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு வந்து அந்த கடன்லேருந்து மீட்டது மட்டுமல்ல, அந்த நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு பல சேவைகளை செஞ்ச ஒரு மிகப்பெரிய சேவகர் தான், மக்கள் சேவகராக செயல்பட்டார்.
ஆமா.
அதை தாண்டி பொதுமக்களுக்கான சேவைகள் ரசிகர் மன்றத்தின் மூலமாக தேவைகளை வந்து அவங்களுடைய அடிப்படை தேவைகளை, ஏன்னா அரசாங்கம் செய்ய மறுக்கிற அத்தனை விஷயத்திலையுமே இதை வந்து அவருடைய மன்றங்கள் வந்து செயல்பட்டுச்சு. அப்படியாப்பட்ட ஒரு மாமனிதன் ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறாரு. அந்த இயக்கம் மிகப்பெரிய இடத்துக்கு வந்து சூழ்நிலைக்கு வருது. திமுக அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து இன்னைக்கு நாட்டில் திமுக அதிமுக என்ற இயக்கம் மட்டுமே அவங்க அந்த ஐம்பது ஆண்டுகளமாக பண்ண வேலைகள் என்னன்னா, அதுல ஒரு சில விஷயங்கள் இன்னும் நாடினுடைய மக்களுடைய வளர்ச்சி, மக்களுடைய என்ன இதெல்லாம் வளர்ச்சி அடையாத சூழ்நிலை தான் அவருக்கு ஒரு கோவம் வருது.
அதிமுக ஐம்பது ஆண்டுகளாக அவங்க தான் இருந்தாங்க.
எம்ஜிஆர் மாதிரி நம்ம வந்து ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சார் கட்சியை ஸ்டார்ட் பண்ணுவோம்னு ஒரு நூலை தான் விட்டாரு. அந்த நூலுக்கு இவனுக்கு புல்டோசரை விட்டாரு திமுக.
ஆமா, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து தேர்தலை சந்திக்கிறாரு. விருதாச்சலம் தொகுதியில வந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கிறார்.
இல்ல அது அந்த அதுக்கு தான் சொல்றேன், அவர் நூலை விட்டு பார்த்தாரு, அரசியல் கட்சி ஆரம்பிக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை விட்ட உடனே கலைஞர் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தனால அவர் புல்டோசரை விட்டார் அவர் அவருடைய கல்யாண மண்டபத்துக்கு.
ம். ம். கட்டிடம் கல்யாண மண்டபம்
அந்த கல்யாண மண்டபத்தில் பல பேருக்கு வந்து இலவசமாகவும் நடந்திருக்குது, கமர்ஷியலாகவும் நடத்தப்பட்டது.
கமர்ஷியல்
ஏன்னா ஒரு நிர்வாகம் நடத்தணும்னா அது கமர்ஷியல் சில விஷயங்கள் தேவைப்படும், அதை பண்ணியிருக்காரு.
கமர்ஷியல்
அப்பொழுது வந்து கல்யாண மண்டபம் இடித்த உடனே அவருக்கு வந்த கோவம் என்னன்னா, கலைஞர் மாதிரியும் வந்து பல முறை ஆட்சியில் இருந்து மக்களுடைய பணத்தை குவித்து வைத்து கொள்ளடிக்கலாங்கன்னு என் சொந்த ரத்தத்தை சிந்தி இரவு பகல் பாராம நான் பல்வேறு விதமான உழைப்பால் சம்பாரிச்ச காசை நீ வந்து இப்படி பண்ணிட்டே உனக்கு தேவைன்றதுக்காக எத்தனையோ இடங்கள்ல இன்னைக்கு டிராஃபிக்ல சென்னை எடுத்துக்கங்க, ஒரு டிராஃபிக் இருக்குன்னா ஸ்டார் ஹோட்டல்னா அவனுக்கு மட்டும் ரூட்டை பிரித்து தருவானுங்க, எங்கேயும் சுற்றி வாடலாம் சொல்ல மாட்டான்.
ம். கண்டிப்பா.
அப்படி அதுக்கப்புறம் வந்து சில நேரங்களில் இந்த காவல்துறை சார்ந்த அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஸ்டார் ஹோட்டலு, ஹோட்டல்ஸு, அப்புறம் சில முக்கியமான பில்டிங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த
டிஆர் பாலு அணுகி இருக்காங்க. டிஆர் பாலு கிட்ட கேட்டிருக்காங்க மாற்றுப்பாதை அனுப்பி.
இல்லை இல்லை இது உதாரணத்துக்காக சொல்கிறேன்.
ம்.
இது மாதிரி வந்து ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ நடக்கிற சம்பவங்களை சொல்கிறேன். என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க சில இடத்துல ரூம் கேட்பாங்க, ஃபுட்டு காம்ப்ளிமெண்ட்ரி சொல்லுவாங்க.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காத போது உடனே சாலையை வந்து பராமரிப்பு இல்லைன்னா வந்து பிளானிங் சேஞ்சு அப்படின்னு போட்டு அந்த இடத்துக்கு சுற்றி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வர மாதிரி ஒரு சா சாப்பிடக்கூடிய உணவகமாக இருந்தாலும் சரி, நட்சத்திர ஹோட்டலாக இருந்தாலும் சரி, பல்வேறு விஷயங்கள் உடனே அவங்க அணுகுவாங்க.
ம்.
அணுகுனோன்னா திருப்பி உடனே திரும்பி ஓட்டுறாங்க. எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்குது நான் சென்னை மாநகரத்தில்.
நடந்திருக்கு.
அந்த மாதிரி பல அந்த ஏன்னா இது வந்து கலைஞரை பொறுத்தவரையும் அவருக்கு இந்த குறுகிய மனப்பான்மை உள்ள ஒரு புத்தி இருக்கிறதுக்கு இன்னொரு உதாரணமும் இதில் சொல்லி முடிக்கணும். டி ராஜேந்தர் அவர்கள் வந்து அந்த திமுகக்காக எப்படி உழைச்சாரு, அடிபட்டாரு, வேதனைப்பட்டாரு, செருப்படி வாங்கினாரு. இந்த பூந்தமல்லின்ற ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இவர் நம்ம டிஆர் டி ராஜேந்திர அவர்கள் பேசும்போது அப்போ வந்து நானும் பூவை நானும் ஒரு அதிமுக பிரமுகர், இவர் கொஞ்சம் காரசாரமாக பேசிட்டு பேசுகிறாரு.
டி ராஜேந்திரன். ஆமா, பூவை ஞானம்
உடனே அந்த பூவை நானும் அந்த ஜாவா வண்டின்னு ஒரு வண்டி, நான் சின்ன பையன் போகலாம் பார்த்துட்டு நேரடியாகவே அந்த கூட்டத்தை பார்த்துட்டு இருக்கும்போது வண்டி வந்து ஏறுது, எங்க ஸ்டேஜுக்கு ஏறுது வண்டி.
ஸ்டேஜில்.
ஏறி நின்று அடித்த உடனே இவர் பெரிய பெரிய கலவரமாகி அவர் நம்ம டி ராஜேந்திரன் அவர்கள் வந்து உடனே பாதுகாத்து, அப்போ மாருதி ஓம்னி வண்டி வந்த புதுசு, அதில் அவரை இது பண்ணி கொண்டு போவாங்க, பாதுகாத்து கொண்டு போவாங்க.
ம்
அப்படியாப்பட்ட ஒரு நபர் அவர் ஒரு கட்சியை விட்டு வெளியே வந்த உடனே அவர் வீட்டை இடிக்கிறது, இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சில்லித்தனமான வேலை நம்ம ஊர்ல சொல்லுவாங்க அதில்ல, அதெல்லாம் திமுகவுக்கு கைவந்த கலை.
ஆமா, சில்லி தனமனஸ் திமுக
இந்த மாதிரி பல பேரை சொல்லிட்டே போகலாம். அந்த சூழ்நிலையில தான் இவர் விஜயகாந்த் இன்னும் மன வலியை ஏற்பட்டுச்சு. நம்ம ஒரு வாட்டி எவ்வளோ பெரிய வேலையை பண்ணி கொடுத்துருக்கோம், கலைஞர் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருந்தோம், இது போகிற செயல்பாட்டுக்கு வருதுன்னு ஒன்று சரி நம்ம எடுத்த காரியத்துல இருந்து பின்வாங்கக்கூடாதுன்னு ஒரு முயற்சி எடுத்தான் ஒரு இடத்த வராரு. முதல் தேர்தலிலேயே நல்ல வாக்கு சதவீதம் இருக்கிறார். அவர் வந்து விருதாச்சலத்தை நின்று, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த விருதாச்சலத்தை நின்று ஒரு வாக்குகளை வந்து அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுறாரு.
வெற்றி பெற
குறிப்பாகவே அவருக்கு பொறுத்தவரையும் கடலூர், விருதுந விருதுநகர், விருதாச்சலம், அந்த நெய்வேலி, அதான் இந்த இந்த கிட்டத்தட்ட அந்த இருக்கக்கூடிய நாலு அஞ்சு மாவட்டங்களுக்கு வந்து வட மாவட்டங்களில் சொல்லுவோம்.
விழுப்புரம், ம் வடக்கு, ஆமா, வட மாவட்டங்கள் முழுவதும்
அந்த இடங்கள்ல செல்வாக்கு தமிழ்நாட்டை விட அதிக செல்வாக்குள்ள ஒரு
இந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோட்டையை வந்து தகர்த்தெறிகிறார்.
தகர்த்தெறிஞ்சார். அதையும் ஒரு பெரிய விஷயம்.
ஆமா,
அதையும் அந்த வழியும் அவர் தாங்கிட்டார். ஏன்னா அன்னைக்கு இருந்த ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸும் அவருக்கு எதிர்ப்பா நின்று பல பிரச்சனைகளை வந்து அந்த தொண்டர்கள் அடிபட்டான், உதப்பட்டான், எல்லா விதமான வேதனையும் அனுபவிச்சான். இப்படியாப்பட்ட ஒரு மனிதர் ஒரு காலகட்டத்துக்கு அடுத்ததுல வந்து அவர் அதிமுகவுடன் ஒரு உறவு வைத்து, கூட்டணி உறவு வைத்து ஒரு தேர்தலை சந்திக்கிறார்.
அந்த கூட்டணி வைத்ததுதான் அவருடைய சரிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
திராவிட இயக்கத்தில் இல்லை, நான் என்னுடைய
ஏன்னா அதாவது வந்து மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்றான ஒரு தலைவனை வந்து உருவாக்கி இருக்காங்க. அந்த தலைவன் தான் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய எண்ணம். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, விஜயகாந்த் வந்து அவங்களுடைய பிரேமலதா சுதீஷம் அவர்களை தான் வந்து எங்க அம்மையாரை சந்திச்சு அது கூட்டணிக்கான எல்லாம் ஏற்பாடு பண்ண பிறகு அவருக்கு முழுமையா உடன்பாடு இல்லாம தான் போறாரு. போயிட்டு அங்க ஆரம்பிச்ச சரிவு தான். ஏன்னா அதன் பிறகு அவர் ஏன்னா அப்பயே நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட கூட்டணி வைக்கும் போது பாத்தீங்கன்னா வாக்கு சதவீதம் வந்து கிட்டத்தட்ட வந்து பத்து புள்ளி ஐம்பத்தி நாலு இருந்தது. எப்பன்னா பாராளுமன்ற தேர்தலில் இவங்க அதிமுகவோட கூட்டணியில பெற்று இருபத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சாலும் ஆனா அவங்களுடைய வாக்கு சதவீதம் மட்டும் எட்டு புள்ளி அஞ்சு.
ஏழு ஏழு எட்டு சதவீதம் தான். ஆ அந்த நேரத்தில் ஆமாம்
அந்த நேரத்தில் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ வந்து சாரி ஏழு புள்ளி ஏழு புள்ளி அஞ்சு வந்து அந்த நேரத்தில் வந்து வாக்கு சதவீதம் கம்மி, வெற்றிகள் அதிகம்.
ஏழு புள்ளி தான். ம்
அவர் செய்த முதல் தவறு அதான்.
இல்லை, அதாவது நம்ம நான் இல்லை அது அது சரி.
மக்கள் அதானே எதிர்பார்த்தான், அடுத்த முதலமைச்சர் யாருன்னு எதிர்பார்த்தா அதுதானே.
ஆனால் இப்போது இல்லை அது சரி.
ம்.
ஆனால் அரசியல் காலகட்டங்களில் எப்பவுமே வந்து தொண்டர்கள் வந்து தோல்வியை சந்திக்க விரும்ப மாட்டான். நீங்கள் ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்று ஒன்றும் பெருசாக நடக்க போவதில்லை. நீங்கள் உதாரணத்துக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய த தலைமை த தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த வட சென்னையில் நின்னார்.
சீமான். ம்.
கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகள் உள்ளக்கூடிய ஒரு பகுதியாக இருந்தாலும் அந்த மக்கள் கண்டிப்பாக அவரை ஏற்றிருந்து ஒரு ஆள் உள்ளே அனுப்பியிருந்து, அதாவது நம்ம ரஜினிகாந்த் படங்களில் சொல்கிற மாதிரி பன்றிகள் தான் வந்து கூட்டமாக வரும், சிங்கம் சிங்கிளாக போகுன்ற மாதிரி சிங்கம் சீமான் உள்ளே போயிருந்தா அங்கே நடக்கிற கதையே இவர், ஆமாம், இவருடைய பேச்சுக்களை கேட்டாவே அவன் பதறடிச்சு வெளிநடப்பு பண்ணியிருப்பான்.
ஆமா, கூட்டமா சிங்க சிங்கள அப்படி வேற மாதிரி இருக்கும்.
ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்களே வந்து வெளிநடப்பு பண்ணியிருப்பான். ஆனால் இந்த மக்கள் வந்து இது போன்ற நபர்களை உருவாக்குவதற்கு பல காலம் கடந்து தான் வர வேண்டியிருக்கு. அதுவரை இந்த இயக்கம் வந்து தாக்கு பிடிக்கணும். அதில் உறுதியாக இருக்காரு.
அதிகாரம் இருக்கணும்.
அதிக ஆ அந்த அதிகாரம் வேணுன்றதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா எத்தனை நாள் தான் சொந்த காசை போட்டு செலவு பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கிற அந்த இப்போது இந்த க கடந்த ஒரு ஒரு ரெண்டு மூன்று மாதங்களில் கூடுதலாகவே அவருக்கு வந்து மக்களுடைய ஆதரவு வந்து பெருகிடுச்சு. அதுதான் யதார்த்தமும் உண்மையும் கூட.
ஆமா.
அதை மாதிரி அவர் எனக்கு அந்த கணக்கு, அதாவது விஜயகாந்த் நினைத்த நினைப்பை எல்லாம் வந்து கனவாக்குற கனவையெல்லாம் நினைப்பா, அதாவது வந்து ஊர்ஜிதமாக வெளியே கொண்டு வரணும்னா அதற்கு எல்லாரும் ஒத்துழைப்பு வேணும். ரெண்டாவது அவருடைய நான் பர்சனல் மேட்டராக போக வேண்டாம், ஏன்னா பொது விஷயத்துக்கு நீங்கள் இதுக்கு கொண்டு வந்ததுனால நான் திரும்ப சொல்கிறேன். அன்னைக்கு அந்த அம்மையாருடைய முடிவு, அதாவது அந்த அம்மையார்னா பிரேமலதாவுடைய முடிவு சுதீஷ், நான் ஏற்கனவே பல ஊடகங்களில் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு காசு மட்டுமே பிரதானம், அதற்கு யார் யாரெல்லாம் உதாரணன்றதையும் சொல்லி பல ஊடகங்களை சொன்னால் அது திரும்ப இங்கே பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு விரும்புகிறேன்.
ம். வேற என்ன?
அதனால் இந்த அம்மையார் பிரேமலதாவும் சுதீஷ்க்கும் வந்து கமர்ஷியல் மெட்டீரியல் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக கொடுப்பாங்க.
முதலமைச்சர்.
இப்போ பல தேர்தல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த அம்மா கூட்டு போய் கொடுத்த பொட்டிக்கு தான் இந்த அம்மா வந்து ஆ
ஆமா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே நம்ம பார்த்துருக்கலாம். அறுபது தொகுதிகள் வந்து அமமுகவுடைய கூட்டணி வைத்து ரெண்டு தொகுதியில டெபாசிட் இருந்தாங்க. ரெண்டு தொகுதியில குறைந்த வாக்கு, அதாவது ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வாக்கு வந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய சரிவை சந்திச்ச தேமுதிக அந்த விஜயகாந்துடைய மறைவுக்கு மக்கள் அவ்வளோ ஒரு அமோக ஆதரவு கொடுத்தாங்க.
இல்லை அதுக்கு
அவருடைய ஊர்வலத்துல கலந்துக்கிட்டாங்க.
இந்த இந்த
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் சரி பல நடிகர்கள், முன்னணி நடிகர்கள் வந்து வந்திருக்காங்க. இன்னொரு தகவலும் இருக்கு. பல பேர் வந்து அவர் வந்து நோய்வாய்ப்பட்ட பிறகு அதே பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களிடம் வந்து விஜயகாந்த் பார்க்கறதுக்கு அனுமதி கேட்ட மறுக்கப்பட்டதா வந்து சொல்றாங்க. அதனாலதான் எங்களால வந்து சந்திக்க முடியல, அவரை பார்க்கறதுக்கு வந்து எங்களுக்கு அனுமதி தரலன்னு சொல்லிட்டு. அது போல ஒரு அணு அணுகுமுறையில் உள்ள பிரேமலதா இந்த தேர்தலை எப்படி சந்திப்பாங்க?
அந்த இடத்துக்கு தான் இப்போ சொல்ல வரேன். ஏன்னா கடந்த கால வாழ்க்கைகளை நம்ம வரலாறுகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நாம் ஏதோ உடனேயே எடுத்த உடனே யாரையும் குற்றம் சாட்ட சொல்வதாக நினைத்ததோட மக்கள் இதையெல்லாம் இப்படி வந்த வழிமுறையில் அவர் செய்த தவறு. ஆனால் அங்கே வந்து பொறுத்தவரையும் அங்கே இருபத்தி ஒம்பது தொகுதி நாற்பது தொகுதி கொடுக்கப்பட்டது, இருபத்தி ஏழு தொகுதி இருபத்தி ஒம்பது தொகுதி ரொம்ப அவர் வெற்றி பெறப்பட்டார்.
இருபத்தி ஒன்பது தொகுதி
எதிர்கட்சி தலைவர், அதாவது ஐம்பது ஆண்டு காலம் திமுக ஆட்சியே இல்லைன்னா எதிர்கட்சி இப்படின்ற சூழ்நிலையில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு அதை அந்த இடத்த ஒரு ஃபில் பண்ண வரலாற்று ரீதியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய இயக்கம், ஒரு புதிய இயக்கம் ஆரம்பித்து எப்படி எம்ஜிஆர் ஆரம்பித்து கொண்டு வந்தாரோ அந்த மாதிரி நேரடியாகவே அவர் முதலமைச்சரானார்.
மூன்றாவது தள்ளப்பட்டு அதே போல
இவர் வந்து
பத்தாண்டுகள் எதிர்கட்சி தலைவரானார்
ஆனார். அது மிகப்பெரிய சரித்திரம். அந்த சரித்திரத்தை ரெக்கார்ட் பிரேக் பண்ணவர் விஜயகாந்த் அவர்கள். ஆனால் இந்த மக்கள்கிட்ட ஏற்றுக்க முடியாத அளவுக்கு ஓட் பேங்க் குறையிறதுக்கு பிரேமலதாவுடைய பணத்துடைய ஆசை, பிரேமலதாவோ அல்லது அவருடைய மச்சான் சுதீஷுடைய பணத்தாசை. இன்றைக்கு தான் பிள்ளைங்க வளர்ந்து வராங்க, அன்றைக்கெல்லாம் பிள்ளைங்க வளர்ந்து வந்ததில்ல, சின்ன பசங்க படிக்கிற காலம் அந்த சூழ்நிலையே போயிட்டானுங்க. ஆனால் எனக்கு பிறகு தெரிய வந்த விஷயங்கள் என்னென்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லாமே அதுக்கப்புறம் அவர் உடல்நிலை என்பது ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கல. அந்த அவருடைய சில கொஞ்சம் சூழ்நிலைகள், நண்பர்களை சந்திக்காதது. ஏன்னா எப்பவுமே விஜயகாந்த் நான் நேரடியாக பல இடங்களில் நான் அனுபவித்த விஷயங்கள் இருக்குது. நண்பர்களோட எப்பவுமே கேரவனில் உட்காந்து எல்லா வேலையும் பார்க்க மாட்டார். நண்பரோட சேர்த்துவார், ஜாலியாக இது பண்ணுவார், பேசுவார், சிகரெட் பிடிப்பார், சில இடத்துல நண்பரோட அரட்டை அடிப்பார், அந்த மாதிரி எல்லாரையும் வர சொல்லி பேசுவார், சங்கத்தாட்களை வர சொல்லுவார். அப்படியெல்லாம் இருந்து அங்கேருந்தே உத்தரவு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்க ஒரு நபரை நான் ஒரு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த நட்பு வட்டாரத்தையே முதல்ல முறிச்சு காட்டினது யாருன்னா பிரேமலதா அவருடைய இது. இன்னைக்கு அவருடைய வளர்ச்சிக்கு மிக்க பெரு பெரும் பங்கு வகித்த இப்ராஹிம் ராவுத்தர் வந்து ராவுத்தர் வந்து சுத்தமாகவே அவர் தூக்கி அடிக்கப்பட்டுச்சு.
வீரப ராவுத்தர் ராவுத்தர் பிலிம்ஸ்
இந்த காஜா மொய்தீன் என்ற ஒரு நபர் தயாரிப்பாளர் அவர் தூக்கி அடிக்கப்பட்டுச்சு. அந்த மாதிரி பல நபர்களை வந்து தூக்கி எறியப்பட்டு அந்த அம்மையாரால் தான் வந்து முடியப்பட்டது. அதையெல்லாம் தாண்டி அவரோட ரொம்ப நெருக்கமாக ரொம்ப ரொம்ப நெருக்கமாக பழகிய அண்ணன் ராதாரவி அவர்கள், வாகை சந்திரசேகர் அவர்கள், தியாகு அவர்கள், எஸ் எஸ் சந்திரன் அவர்கள், இதெல்லாம் அந்த அம்மையார் பார்த்த உடனே இவங்களுக்கெல்லாம் சரி, அவரும் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த பெண் அந்த பெண்மணிக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்க கூடாது. ஏன்னா சந்தோஷம் என்பது நீங்கள் அரசு அவருடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப முழுக்க முழுக்க இதே ஒரு டென்ஷனான ஒர்க்கில் இருக்கும்போது நண்பர்கள்ட்ட ஒரு அரை மணி நேரம் அரட்டை அடிச்சிருந்தாவே எல்லா விஷயமும் அது அந்த நோயினுடைய, அதாவது சிரித்து வா பேசினால் நோய்கள் வந்து போகும்னு சொல்லுவாங்க, வாய் விட்டு சிரித்தால் நோய் நோய் நொடிகள் எல்லாம் இருக்காதுன்னுவாங்க.
வாய்விட்டு சிரித்தாள்.
அந்த மாதிரி பேசுறதுக்கு கூட ஆள் இல்லாத ஒரு மனுஷன் எத்தனை நாள் தான் பொண்டாட்டியே பார்த்து சுற்றிட்டு இருப்பார், பிள்ளைங்களை பார்த்து பார்த்துட்டு இருப்பார். அதை தாண்டி நட்பு வட்டாரன்னு ஒரு விஷயத்தை அவர் இழந்தது. அந்த உடல்நிலை சூழ்நிலைகள், மனசு வலி, இதெல்லாம் வெளியில பகிர்ந்திருந்தா அந்த பிரச்சனையே இருந்திருக்காது அவருக்கு.
பல துரோகங்களை சந்திச்சார், பல துரோகங்கள்.
அதையும் அதுவும் துரோகம். அதை தாண்டி அந்த இயக்கம் வந்து திமுக அண்ணா திமுக செய்த மிகப்பெரிய இது என்னன்னா, சூழ்ச்சி என்ற பேர்ல, சாணக்கியத்தனம் என்ற பேர்ல அந்த எம்எல்ஏக்களை வந்து பிரித்து அதை பல நேரங்களில் பல விஷயங்கள்ல
ஒரு கட்சி எம்ஜிஆர் போல ஒரு கட்சி தொண்டரனை வந்து அடிமட்ட தொண்டரனை வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்பி வச்ச பெருமை வந்து விஜயகாந்த் கிட்ட இருக்கு. அதுக்கு உதாரணம் சொல்லலாம்.
இல்லை, அது இந்த கட்சி பிரிஞ்சதுக்காக.
நம்ம அந்த எக்மோர்ல இருந்த சட்ட கடைசியா தேமுதிகவுடைய வேட்பாளர் வந்து அவர் வந்து ஒரு சைக்கிள் ஷாப் வச்சிருந்தாரு.
ஆமாம், இல்லை அதெல்லாம் உண்மையாகவே பர அதாவது எம்ஜிஆர் மாதிரி எப்படி வந்து கீழே அடிமட்டத்தில் இருக்க தொண்டனை வந்து உருவாக்குவாங்களோ, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அந்த இப்போ எம்ஜிஆருக்கு பிறகு அந்த அம்மையார் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த மாதிரி சாதாரண தொண்டனை கூட உருவாக்குவாங்களோ, அந்த மாதிரி விஜயகாந்தும் அந்த வழியில் வந்தவர், அந்த பார்த்தவர், சந்தித்தவர், அதனால் அவங்களையும் உருவாக்குனார்.
அவரும் சட்டப்பேரவைக்கு அமைச்சது விஜயகாந்த். சரி, பிரேமலதா வந்து இப்போ வந்து இது போல ஒரு சூழ்நிலை அவருடைய பின்னணியெல்லாம் நீங்க பேசுறீங்க. அவர் எவ்வளவு பெஸ்ட் கஷ்ட ம்
இல்லை, இப்போ அதை தான் கடைசி முடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்படியாப்பட்ட ஒரு நபர் தன்னை இறப்புக்கு ஒரு முக்கிய பங்கு வகித்தார்ன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன்னா அது வந்து பொது பிரச்சனையானதுக்காக தான் இதை நம்ம சபையில் பேசுகிறோம், இல்லைன்னா பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அம்மையாருக்கு அவருக்கு உடல்நிலை சரியிருந்து நான்கு அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சம்பவம் நடந்துச்சு. அவர் என்றைக்கும் எந்த சூழ்நிலை வரும். அதுவும் இன்றைக்கி நான் ச தமிழ்நாட்டில் வந்து நோய் தொற்றுக்கள் நாடு முழுக்க இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகமான ஆட்கள் வர நோய் தொற்றுகள் இருக்கிறதுனால இவங்க அவசர அவசரமாக வந்து பொதுச்செயலாளர் ஆகணும்னு சொல்லி ஒரு முயற்சியை எடுத்து இந்த அம்மா பொதுச்செயலாளர்னா ஓட்டு போட்டுருவானா எனக்கு தெரியல. ஆனால் உடனே பொதுச்செயலாளர் ஆகணும்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம நிறைய இப்போ இன்றைக்கி வந்து ஃபெசிலிட்டி வந்திருக்குது. அவர் ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையிலேருந்து அவசரமாக கூப்பிட்டு வந்து அவரை உடனே அந்த மேடையில் ஏற்றி அந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் ஒன்று கட்சிக்காரன் மத்தியில் அந்த அம்மாவுடைய நோய் தொற்று உருவாக்குறதுக்கு முக்கிய பங்கு வகித்தவர் இந்த அம்மையார் தான். ஏன்னா இன்றைக்கி நிறைய அட்வான்ஸாக வந்துச்சு. அவர் மருத்துவமனையில் இருக்கார், அங்கேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் போடலாம், ப்ரொஜெக்டர் போட்டு கேட்கலாம், பார்க்கலாம், ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை பண்ணலாம். அதுக்கு தானே மருத்துவமனையில் அவர் எவ்வளோ சூழ்நிலையில் இருப்பார்னு தெரியும். இன்னும் ரெண்டு மூணு வருஷம் வாழ வேண்டிய வேண்டியவரை கொண்டு போயிட்டு கொண்டுட்டீங்களோன்ற மாதிரி எனக்கு ஒரு அவசரப்பட்டு இதாயிடுச்சோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அந்த வேதனையான விஷயங்களை நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனால் அன்றைக்கு அவர் எப்போ உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர் சூழ்நிலையில் இருந்தாரோ அன்னைக்கே அந்த இயக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அவர் இந்த ஸ்டேஜில் இனிமேல் விஜயகாந்துக்காக தான் அந்த மக்கள் அந்த ஓட்டு வாக்களித்தார்கள், தொண்டர்கள் வாக்களித்தார்கள். அன்னைக்கு களம் சரியாக இருக்கப்பட்டுச்சு, தமிழ்நாடு குக்குராம் வரையும் போச்சு. இன்னைக்கு மாவட்ட அளவில் கூட நூறு பேர் கூட இல்லாத இயக்கமாக இருந்துச்சு. நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பீங்க, அப்படியா இல்லாதவர் வந்து எப்படி இவ்வளோ கூட கூட்டம் வந்திருக்கோம் இறப்புக்கு அப்படின்னு கேட்குறீங்க.
கண்டிப்பா.
அந்த அம்மையார் மாதிரியான சில விஷயங்கள் தயவு செய்து சாணக்கியத்தன்ற பேரில் சாக்காடை வேலையை பார்த்ததை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. ஏன்னா அந்த இறப்பு செய்திக்கு வந்து செய்தி தெரிஞ்ச உடனே ஏதோ கட்சி தொண்டை மட்டும் வரலை, அவரால் நேசித்தவர்கள், பாதித்தவர்கள், அந்த அந்த அவர் பாதித்த வழிகள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் பார்த்து நேசித்த, அதாவது அந்த ப சாரி சாரி அவரால் ஈர்க்கப்பட்டவர்கள் அரசியலை தாண்டி, அரசியலை தாண்டி, அரசியல் தொண்டர்களை தாண்டி பொதுமக்களால் ஈர்க்கப்பட்டு, ஏன் இன்னும் சொல்ல போனால் பல நடிகர்கள் நடிகைகள்லாம் கூட இன்றைக்கி வராமல் இருந்த காலகட்டத்தில், ஏன்னா அவரிடம் நிறைய அனுபவிச்சவங்கெல்லாம் சில இடத்துல வராமல் போயிட்டாங்க.
பொதுமக்களும் நிறைய கலந்துட்டு. ம்.
அதெல்லாம் தாண்டி வந்த கூட்டம் ரொம்ப அமோகமாக வந்து மக்கள்கிட்ட அவருக்கு ஒரு நல்ல நற்பெயரை ஏற்பட்டுச்சு. அந்த ஆத்மா சாந்தி அடையணும். அந்த இறப்பில் ஒரு விஷயம் அந்த அம்மையார் செஞ்சாங்க. அன்னைக்கு தான் அந்த அம்மாவுடைய முகத்திரையை பொதுமக்களே பார்த்து ரொம்ப முகம் சுளிக்க ஆரம்பித்தாங்க. அந்த இறப்புல இரங்கல் கூட்டத்தில் சொல்கிறாங்க, என்னமோ வந்த வந்து எம்ஜிஆர் அவர்களையும் எம்ஜிஆருடைய இறப்பு ஊர்வலங்களையும் ஜெ ஜெயலலிதா அம்மையாருடைய இறப்பு ஊர்வலங்களையும் கலைஞருடைய இறப்பு ஊர்வலங்களை விட மிக பிரம்மாண்டமாக வந்து கூட்டங்கள் வந்துச்சு, பாஞ்சு லட்சம் மக்கள் வந்து கூடினாங்கன்னு இந்த அம்மா நான் கவுண்டிங் சார்ஜ் வச்சு பண்ணியிருந்தாங்களான்னு தெரியல, மிஷினை வச்சுக்கிட்டு அங்கே வந்த கூட்டம் யாரும் தேமுதிகவுடைய கூட்டம் இல்லை. ஏற்கனவே தேமுதிக என்பது தேய்ந்த திமுகவே மாறிடுச்சு. அதுவும் இந்த அம்மா பொறுப்பேற்றா சுத்தமாகவே சுடுகாட்டில் வந்து புதைக்கப்பட்ட ஒரு இயக்கமாக தவிர வந்தவர்கள் எல்லாம் அதாவது ஒரு மிகப்பெரிய விஜயகாந்த் என்ற ஒரு ஃபேஸ் வேல்யூக்காக வந்தாங்க, அதை பார்க்க வந்தாங்க, அவருடைய சேவையை வந்து மதிச்சு வந்தாங்க தவிர தொண்டனாகவோ யாரும் அங்கே வரல. தொண்டர் என்பது அந்த ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் உயிரோடு இருக்கும் போதே அதுக்கான தோல்விக்கு மிகப்பெரிய முக்கிய காரணமாக இருந்த இந்த அம்மையார் அவர் மகன் ம மருமகன் சுதீஷ் என்பது தான். என்னையை பொறுத்தவரையும் நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க ஒரு சீனை போடுறாங்க. எனக்கு ராகுல் காந்தி பேசினாரு, அவருக்கு பேசினா அந்த கோவை சரளா படத்தில் வந்து கரகாட்ட படம் அவரை கூப்பிட்டாக இவர் கூப்பிட்டாக அப்படின்னுவாங்க.
ஆமா, கூப்பிட்டாங்க.
அந்த மாதிரி ஒரு பாவனையை காட்டி இந்த அம்மா எடுத்த முடிவு தேமுதிக தேமுதிமுக என்கின்ற இயக்கம் தேய்ந்த திமுக தான், இனிமேல் அது வளர்ச்சி அடையாது. இந்த மூஞ்சியெல்லாம் தயவு செய்து ஏற்றுக்க மாட்டான் அந்த எண்ணம். ஏன்னா அந்த கருப்பு தங்கம், அது அந்த தங்கத்துக்காக தான் வந்தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்கேயோ இருந்த அந்த குப்பையை கொண்டு வந்து மேலே தூக்கி கோபுரத்தில் வச்சவர் அவர். ஆனால் அதை எவ்வளோக்கு எவ்வளோ மோசமாக விஜயகாந்தை நீங்கள் வந்து அவருடைய மொத்தமாகவே எனக்கு அசிங்கப்படுத்திட்டீங்களோ, அவருடைய இறப்புக்கு நீங்கள் எல்லாம் குடும்பமே காரணமாக இருந்துட்டீங்களோன்ற அச்சம் எனக்கு இருக்குது.
தேமுதிகவா அல்லது தே தேய்ந்த திமுகவா என்பதை வந்து அவருடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.